Hello friends, welcome to Reverbs voice over Tamil. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு தரமான ஒரு ஹாண்டட் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் ஒரு ரியல் பேஸ்டு ஸ்டோரி, ட்ரூ, அதாவது உண்மையில் நடந்த ஒரு பேய் கதையை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்டயும் ஏதாவது உங்களுடன் நடந்த உங்கள் ஃப்ரெண்டுக்கு நடந்த ஒரு true real life horror experience இருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை, அதாவது நான் மேலே கொடுத்துருக்கிற இந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் அந்த ஸ்டோரியை வந்துட்டு ஷேர் பண்ணலாம். அதை நாங்கள் வந்துட்டு வீடியோவாக எடுத்து பதிவிடுவோம். இல்லை டைப் பண்ணுற கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. நம்மளுடைய Instagram ID கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் ஒரு வாய்ஸ் ஆடியோ மெசேஜாகவும் வந்துட்டு உங்கள் கூட நடந்த அந்த ஹாரர் எக்ஸ்பீரியன்ஸை வந்துட்டு ஷேர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு சுவாரஸ்யமாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல போகிற இப்போ சம்பவம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் நமுனகுல அப்படிங்கிற ஒரு ஊரில் நடக்கிற ஒரு அமானுஷ்ய சம்பவத்தை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நமுனகுலம் அப்படிங்கிறது இலங்கையில் இருக்கிற ஒரு நகரம். அந்த நகரம் வந்துட்டு ஒரு சுற்றுலா தலம் போல் இருக்குது போல். அதனால் ஒரு குடும்பம் தன்னுடைய விடுமுறையை வந்துட்டு அங்கே கழிக்கலாம் அப்படின்னு சொல்லி புறப்படுறாங்க. அதே மாதிரி அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி 4 பேர் அந்த சுற்றுலா, அதாவது தன்னுடைய விடுமுறையை வந்துட்டு அங்கே போய் கழிக்கலாம்னு சொல்லி கிளம்புறாங்க. அதே மாதிரி அந்த குடும்பத்தோடு சேர்த்து அவங்க கூட வந்துட்டு அந்த குடும்பத்துடைய தெரிஞ்சவங்க ப்ளஸ் சொந்தக்காரங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு 2 பேர் வந்துட்டு போகிறாங்க. மொத்தம் 6 பேராக வந்துட்டு அந்த விடுமுறையை வந்துட்டு கழிக்கலாம்னு சொல்லி அங்கே கிளம்பியிருக்காங்க. கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொழும்புலேருந்து அந்த நான் சொன்ன நகரம், அதாவது நமுனுகுல, இங்கே போகிறதுக்கு வந்துட்டு 10 மணி நேரம் வந்துட்டு எடுத்திருக்கு. நார்மலாக பார்த்தீங்கன்னா, அதாவது கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நமுனகுலாவுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெறும் கொழும்புலேருந்து நமுனகுலாவுக்கு ஒரு 4 மணி நேரம் தான் காமிக்கும். ஆனால் இவங்க இந்த ட்ராவலை வந்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடு நடுவில் சில சில இடங்களில் வந்துட்டு நிறுத்தி நிறுத்தி சாப்பிட்டுட்டு அப்படின்ற மாதிரி போயிருக்காங்க. அதனால் 10 ஹவர் வந்துட்டு எடுத்திருக்கு. ஒரு 4 மணிக்காக வந்துட்டு அங்கே போய் சேர்ந்துருக்காங்க கை. சேர்ந்துட்டுக்கப்புறம் ஒரு ஹோட்டலுன்னு சொல்கிறத விட வந்துட்டு ஒரு பங்களா, அங்கே பங்களாவில் வந்துட்டு, அதாவது அந்த பங்களா வந்துட்டு புக் பண்ணியிருக்காங்க தங்கறதுக்காக, நைட்டு தங்கறதுக்காக. அதுவும் இல்லாமல் அந்த பங்களாவை சுற்றி பார்த்தீங்கன்னா சில மலைகளும் வந்துட்டு இருந்திருக்கு கைஸ். அதாவது அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா மலைப்பகுதி போல். இந்த மலைக்கு கீழே அடிவாரத்தில் வந்துட்டு இந்த பங்களா, பெரிய பங்களாவை வந்துட்டு கட்டியிருக்காங்க. அவங்க நைட்டு தங்குறதுக்காக அந்த பங்களாவை வந்துட்டு புக் பண்ணியிருக்காங்க.
ஓகே கைஸ், ஸோ அப்புறமா வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த பங்களாக்குள்ளே வந்துட்டு போயிடுறாங்க. போயிட்டு யார் யாருக்கு எந்தெந்த ரூமு அப்படின்னு தனித்தனியாக பிரித்து அன்றைக்கி நைட்டு வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி வந்துட்டு தூங்கிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் நைட்டு காலையில் விடியற் காலையில் எழுந்துக்கிறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் இல்லை அக்கான்னு சொன்னதை பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா சோம்பேறியாக கொஞ்சம், அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருப்பாங்களாம். ஸோ எல்லாரும் எழுந்துட்டு ஆர்வமாக வந்துட்டு புதுசாக வந்த இடத்த சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி எல்லோரும் ரெடியாகி இருக்காங்க. அப்போ கூப்பிட்றாங்க அக்காவை, அதாவது அந்த பொண்ணை, சீக்கிரமாக எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டு வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல, அந்த அக்கா, அதாவது அந்த சோம்பேறி அக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை நான் வரலை, நான் இங்கேயே இருக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. சரின்ட்டு சொல்லிட்டு அந்த பொண்ணுடைய அம்மாவும் சரி நானும் வரலை, நான் பொண்ணு கூட எங்கேயே வீட்லேயே, அதான் ஐ மீன் அந்த பங்களாலேயே அந்த ஹோட்டல்லேயே இருக்கிறேன், நீங்கள்லாம் மட்டும் போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களும் சுற்றி பார்க்குறதுக்காக கிளம்பிடுறாங்க. சரி, எல்லாரும் சுற்றி பார்க்குறதுக்காக கிளம்புன உடனே வந்துட்டு அந்த சோம்பேறி பொண்ணு, அதாவது அந்த பொண்ணு இருக்குது இல்லைங்களா, அந்த பொண்ணு திடீர்னு வந்து அம்மாவை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டே சொல்கிறாங்க, அம்மா நைட்டு இங்கே வந்து தங்கினதுக்கப்புறம் தூங்குனதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு ஒரே ஒரு கெட்ட கனவாகவே வந்துட்டுருக்குது. அதாவது இந்த பங்களாவுக்கு முன்னாடி வந்துட்டு யாரோ தூக்கில் வந்துட்டு தொங்கிட்டு இருக்கிற மாதிரிலாம் எனக்கு இங்கே கனவு வர ஆரம்பிக்குதுமா, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, இங்கே இருக்கிற பிடிக்கவே இல்லை எனக்கு அப்படின்ற மாதிரியெல்லாம் அந்த பொண்ணு தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லுது. இதையெல்லாம் கேட்ட அம்மா தன்னுடைய பொண்ணுக்கு ஆறுதல் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, புது இடத்துக்கு வந்திருக்கோம் இல்லையா, உனக்கு அப்படி தான் இருக்குது, அந்த கனவை விட்டுரு, சும்மா எதுவும் நினச்சிக்கோ, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த அம்மா அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ஸோ அந்த விஷயம் அப்படியே முடிஞ்சிருது கைஸ். ஸோ அந்த விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் நைட் ஆகுது. அன்னைக்கு நைட்டு, அதாவது அவங்க தங்க அங்கே வந்த அடுத்த நைட்டு வந்துட்டு திருப்பியும் அந்த பொண்ணு மறுபடியும் வந்துட்டு எனக்கு தூங்குனதுக்கப்புறம் இந்த மாதிரினா கனவுகள் வருது, ஏன் வருது, எதுக்காக வருது, யார் அந்த பையன், யார் அந்த பொண்ணு, அதாவது யார் அந்த தூக்கில் தொங்குனவங்க, ஸோ அதை பற்றியே மீண்டும் மீண்டும் வந்துட்டு அந்த பொண்ணு வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்துட்டு அம்மாவுக்கு வந்துட்டு, ஐ மீன் அவங்களுடைய அம்மாவுக்கு வந்துட்டு சரியாக படலை. ஸோ அவங்க மீண்டும் வந்துட்டு ஆறுதல் சொல்கிறதுக்காக அப்படி இப்படின்னு சொல்லி வந்துட்டு அந்த பொண்ணு வந்துட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. ஸோ மற்றவங்க பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ண வந்தவங்க வந்துட்டு அவங்களுக்குள்ளே பேசி அவங்க அந்த டூரை வந்துட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த பொண்ணுக்கு மட்டும் அங்கே போனதுலேருந்து சரியாக படவே இல்லை எதுவுமே. சரி, அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்துட்டு ஒரு 10 மணி அளவில், நைட்டு 10 மணி அளவில் கரண்ட்டு போயிடுது. ஏன்னா நான் முதலே சொல்லியிருந்தேன், அந்த பகுதி வந்துட்டு ஒரு மலை பிரதேசம் மாதிரி. ஸோ மலை பிரதேசம் அப்படின்னாலே மழைங்கிறது கொஞ்சம் அதிகமாக அப்பப்போ வரதா செய்யும். ஸோ அதே போல் நைட்டு 10 மணிக்கு சரியான காற்று ப்ளஸ் மழைங்கிறதுனால அங்கே கரண்ட்டு வந்துட்டு கட் ஆயிடுச்சு. கட் ஆனதுக்கு அப்புறம் கூட வந்துட்டு அங்கே யாருக்குமே அவ்வளோ வந்துட்டு இதுவாக இல்லை, எதுவுமே டிஃப்ரென்ஸ் இல்லை.
அவங்க பாட்டு ஜாலியாக பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. அம்மா வந்துட்டு அந்த குடும்பத்தில் சொன்ன அந்த குடும்பத்தோட போகிற அந்த அம்மா மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கிறாங்க. ஸோ ஏற்றி வச்சதுக்கப்புறம் கரெக்டாக வர மாதிரியும் தெரியல. ஸோ நைட்டு ஒரு 12 மணியும் ஆயிடுது. ஸோ எல்லோரும் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. சரின்ட்டு சொல்லி எல்லோரும் அவங்க ரூமுக்கு வந்துட்டு தூங்குறதுக்காக போயிடுறாங்க. இந்த பொண்ணு, அந்த பயந்து இருக்கு இல்லைங்களா, அந்த சோம்பேறின்னு சொன்னீங்க இல்லைங்களா, அந்த பொண்ணு அந்த தன்னுடைய அம்மா வந்துட்டு ஒரு தனி ரூமில் வந்துட்டு தூங்குறதுக்காக போயிடுறாங்க. அந்த பொண்ணுடைய தங்கச்சி வந்துட்டு வெளியே போய் சுற்றி பார்த்துட்டு வந்ததுனால ரொம்பவே சோர்வாக இருந்ததுனால அவங்க படுக்கிற ரூமில் போயிட்டு படுத்த உடனே தூக்கம் வந்துடுது. அவங்க வந்துட்டு தூங்கிடுறாங்க. சரி, அந்த தங்கச்சி வந்துட்டு தூங்கினதுக்கப்புறம் நடுவில் வந்துட்டு யாரோ வந்துட்டு மினுமினுக்காக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தங்கச்சிக்கு வந்துட்டு கேட்குது. ஸோ அவங்க தூக்கத்துலேருந்து வெளியே வந்துடுறாங்க. ஸோ யாருன்னு பார்த்தா இந்த அம்மா, அதாவது அந்த பயந்து போன பொண்ணும் தன்னுடைய அம்மா, அவங்களுடைய அம்மா வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, மறுபடியும் அந்த பயந்து போன பொண்ணு அந்த நேற்று நடந்த நேற்று தூக்குனதுக்கப்புறம் அந்த கனவை பற்றியே வந்துட்டு மீண்டும் மீண்டும் வந்துட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்களாம். ஸோ அப்போ வந்துட்டு கரண்ட்டு வந்ததானே தெரியல. ஏன்னா இந்த விஷயம் யார் சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கு யார் சொன்னது அப்படின்னா இந்த பொண்ணு, அந்த பயந்து போன பொண்ணுடைய தங்கச்சி தான் வந்துட்டு இந்த விஷயத்தை பற்றி சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு டைம் சரியாக ஞாபகம் இல்லாததுனால டைம் என்னன்னு தெரியல. பட் அந்த நேரத்தில் கரண்ட்டு வந்துட்டுருக்குது. ஓகே, அந்த பயந்து போன பொண்ணு மறுபடியும் அந்த விஷயத்தை பற்றி சொல்ல அம்மா வந்துட்டு மறுபடியும் ஆறுதல் சொல்லி, இரு, உனக்கு ஏதோ தலைவலி போல், அதனால் இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நான் உனக்கு டீ போட்டு தரேன் அப்படின்ற மாதிரி டீ போட்டு கொடுத்துட்டு அந்த பயந்து போன பொண்ணை தூங்க வச்சிடுறாங்க. அவங்களோட தங்கச்சியும் இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களையும் தூங்கிடுறாங்க. எல்லாரும் தூங்கிடுறாங்க. அதுக்கடுத்து அடுத்த நாள் பொழுது விடியுது. ஸோ பொழுது விடிஞ்ச உடனே இந்த பயந்து போன பொண்ணு தனக்கு நடந்த அந்த கனவை பற்றி மறுபடியும் அந்த டூருக்காக வந்த, சுற்றி பார்க்குறதுக்காக வந்த எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க. ஸோ எல்லார்கிட்டேயும் சொல்லும்போது இங்கே ஒரு விஷயம் தெளிவாகுது. அதாவது எல்லார்கிட்டையும் அந்த விஷயத்தை பற்றி சொன்ன உடனே அந்த பொண்ணை தவிர்த்து மற்றவங்க யார் யார் வந்தாங்களோ அவங்களும் இதை பற்றி, அதாவது அவங்க கூட நடந்த சில அமானுஷ்யங்களை விஷயங்களை பற்றி ஷேர் பண்ணுறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று நைட்டு நாங்களும் வந்துட்டு தூங்கிட்டோம். தூங்குனதுக்கப்புறம் நடு ராத்திரியில் யாரோ கதவு தட்டுற மாதிரியான சத்தம். ஸோ என்ன சத்தம் அப்படின்னா, அதாவது அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். அவங்க கூட வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த குடும்பத்தில் வந்துட்டு டூருக்காக வந்தவங்களில் இந்த பொண்ணு, பயந்து போன பொண்ணுடைய சித்தியும் வந்திருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்துட்டு எல்லோரும் தூங்கிட்டாங்க. பட் கதவு தட்டுற மாதிரி சத்தம். ஸோ திறந்து பார்த்தப்போ சித்தி ஜாடையில், அதாவது இவங்க கூட வந்தவங்களுடைய ஒருத்தவங்கள ஜாடையில் ஒருத்தவங்க ஓடி போகிற மாதிரி நான் பார்த்தேன். ஸோ நான் என்ன நினச்சேன், நம்ம வந்துட்டு என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இவங்களும் வந்துட்டு வந்துட்டோம் இங்கே டூருக்காக, பட் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விளையாடுறாங்க போல் அப்படின்ற மாதிரி திருப்பியும் கதவை மூடிட்டு வந்து தூங்குறாங்க. திருப்பி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் யாரோ கதவு தட்டுற மாதிரி போய் திறந்து பார்த்தா யாருமே இல்லை. மறுபடியும் இவங்க தான் இருப்பாங்க போல், நம்ம ஆளுங்க தான் யாரோ சும்மா விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து படுக்க மறுபடியும் கதவு ரொம்ப ஃபோர்ஸாக கதவு தட்டுற சத்தம் கேட்குது. ஸோ கேட்டதுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா என்னதான் விளையாட்டாலாக இருந்தாலும் ஒரு லெவலுக்கு மேலே போனால் நமக்கே உள்ளிருந்து ஒரு பயம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இவங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதே புரியலை. ஸோ அப்போ வந்துட்டு யாரோ ஃபோர்ஸாக கதவு தட்டுற மாதிரி இருக்கே, இந்த முறை யாரை தான் பார்ப்போன்ட்டு சொல்லி மறுபடியும் திறந்து பார்க்குறாங்க. ஆனால் அங்கே யாருமே இல்லை. ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயம் நடக்குது. அதாவது யாருமே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு விசித்திரமான ஒரு வாடை, அதாவது விசித்திரமான ஒரு வாசனை அப்படின்னு சொல்லலாம், இல்லை நறுமணம், ஒரு மாதிரியான வாசனை வந்துட்டு அந்த கதவு கிட்ட வருது. அந்த வாசனையை வந்துட்டு இது பண்ணதுக்கப்புறம் கதவு திறந்தவங்களுக்கு வந்துட்டு ஒன்றுமே புரியலை. இந்நேரத்தில் எதுக்கு இந்த மாதிரியான வாசனை வரணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு அந்நேரத்தில் என்ன செய்யறதுனே புரியலை. இருந்தாலும் கதவு மூடிட்டு ரொம்ப தூக்கம் அப்படின்றதுனால மறுபடியும் பெட்டில் வந்து தூங்கிடுறாங்க. ஸோ இது வரைக்கும் இந்த மாதிரி இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத அடுத்த நாள் காலையில் வந்துட்டு இந்த விஷயத்தை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஷேர் பண்ணதுக்கப்புறம் எல்லோரும் வந்துட்டு கேட்டுட்டு டிஸ்கஸ் பண்ணி, ஸோ இதை பற்றியே பேசிகிட்டு இருந்தால் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, நம்ம எதுக்காக வந்தோம், எந்த நோக்கத்துக்காக வந்தோமோ அதை நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலை உணவு அப்படிங்கிறத சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு பிளான் என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட்டு ட்ரிப்பு எங்கே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட அமானுஷ்ய விஷயங்கள் அந்த பங்களாவில் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் அந்த பங்களாவில் வேலை செய்கிற ஒரு சமையல்காரருக்கு தெரிய வருது. தெரிய வந்த உடனே இந்த விஷயம், இந்த சம்பவம் ஏன் உங்களுக்கு நடக்குது அப்படிங்கிற காரணத்தை இவங்க கிட்ட சொல்கிறாரு. அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா அவங்க கையில், அதாவது அம்மா நீங்கள் இங்கே வந்ததுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த பங்களாவில் ஒரு தமிழ் பெண் தூக்கு போட்டு இறந்துட்டாங்கம்மா அப்படின்ற மாதிரி அந்த குரூப் ஆஃப் பீப்புள் கிட்ட சொல்கிறாரு. ஸோ ஏன் என்ன காரணம்லாம் எனக்கு தெரியாதுமா, ஆனால் இப்படிப்பட்ட விஷயம் இங்கே நடந்தது, இதுக்கான வந்துட்டு போலீஸ் வந்துட்டு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்படின்னு சொல்லவே அந்த டூரை என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்த மக்கள், அதாவது அந்த பீப்புள்ஸ்க்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் இருந்தாலும் எங்களுக்கும் இந்த மாதிரியான கனவு அப்படிங்கிறது வந்தது, இந்த மாதிரி சில வித்தியாசங்கள்லாம் தெரிஞ்சது இங்கே வந்ததுக்கப்புறம் அப்படிங்கிற விஷயம் அவங்க அந்த சமையல்காரர்கிட்ட இவங்க ஷேர் பண்ணவே இல்லை, அதாவது சொல்லவே இல்லை. ஸோ இப்படிப்பட்ட விஷயத்தை அந்த சமையல்காரர் சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு, அதாவது அந்த அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இனிமே அந்த பங்களாவில் இருக்க விருப்பமே இல்லை. ஏன்னா அந்த பங்களாவில் அவங்க 5 நாளோ இல்லை 6 நாளோ அப்படின்னு கழிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தவங்க புக்கிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு, பேமெண்ட் எல்லாமே பண்ணதுக்கப்புறம் இப்படிப்பட்ட விஷயம் நடந்திருக்கீங்க, அதனால தான் என்னுடைய பொண்ணுக்கு இந்த மாதிரியான கனவுகள் வருது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருந்தோம் அப்படின்னாக்கா பொண்ணுக்கு ஆபத்து வரலாம் அப்படின்னு சொல்லி அந்த பேமெண்ட்டை கேன்சல் பண்ணி அவங்க ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியும் ரீஃபண்ட் தேவையில்லைன்னு சொல்லி தன்னுடைய பொண்ணு நலனுக்காக அந்த பங்களாவிலேருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ட்ரிப்பு அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்துட்டு அந்த சம்பவத்தில் நடந்த, அதாவது அந்த பயந்து போன பொண்ணு அவங்களுடைய தங்கச்சி தான் நம்மளுடைய இமெயில் நம்ம கொடுத்துருக்கோங்க பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் நான் சொன்னேன் இல்லைங்களா இமெயில், அந்த இமெயில் மூலியமாக நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை தான் நம்ம ஒரு வீடியோவாக வந்துட்டு பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுடைய நடந்த விஷயம், உங்களுடன் ஏதாவது அமானுஷ்ய விஷயங்கள் நடந்திருக்கா உங்கள் குடும்பத்தில் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது நடந்திருக்கு அப்படின்னா தாராளமாக நம்மளுடைய இமெயில் ஐடிக்கு நீங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணலாம். அதாவது உங்களுக்கு டைப் பண்ண கஷ்டம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க, அதாவது டைப் பண்ண கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கவலையே இல்லை. Instagram ID வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், இல்லை சேனலுடைய அபவுட் பேஜ்லேயும் இருக்குது. அங்கே போய் டைரெக்டாக ஒரு ஃபாலோ பண்ணிவிட்டு தான் டைரெக்ட் மெசேஜ் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு அதையும் வந்துட்டு வீடியோ வந்துட்டு பதிவிடலாம். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி இருந்தது, அதாவது இந்த ஒரு அமானுஷ்ய சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல், சுவாரஸ்யமாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதே போல் சுவாரஸ்யமான ஒரு ஹாரர் ஸ்டோரியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய்.